மூணு விகித சமத்தை பார்த்துலாம். நாலாவது விகித சமம் இந்த வீடியோவில் பார்த்துலாம். உதாரணத்துக்கு A is to B equal to C is to D அப்படின்னு இருக்கின்ற ஒரு ரெண்டு விகிதங்களுக்கு D என்பது BC by A அப்படின்னு இருக்கிறது தான் நான்காவது விகித சமம். அதாவது D equal to BC by A, இதுதான் நான்காவது விகித சமம். அடுத்தது இடை விகித சமன் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. இடை விகித சமன் அப்படின்னா C equal to root of AB அப்படின்னு எழுதுனா அது இடை விகித சமன். இடை விகித சமனா mean proportion. Mean proportion equal to C equal to root AB அப்படிங்கிறது எழுதலாம். C என்பது A மற்றும் பிக்கு இடையே உள்ள இடை விகித சமன். இதனை சராசரி விகித சமன் எனவும் அழைப்பர். சராசரி அப்படின்னா மீன், சராசரி விகித சமன் அப்படின்னா மீன் ப்ரொபோர்ஷன் அப்படின்னு அர்த்தம். அடுத்து கூட்டு விகிதம், காம்பவுண்ட் ரேஷியோ. காம்பவுண்ட் ரேஷியோனா ஒரு மூன்று விகிதங்கள் எடுத்துக்கிறாங்க. A is to B, C is to D, E is to F அப்படின்னு மூணு விகிதங்கள் எடுத்துக்கிறாங்க. இந்த மூணு விகிதத்தில் இந்த முதல்ல உள்ள ஒரு ஒரு நம்பரையும் பெருக்கிக்கிறாங்க. அதாவது ஃபஸ்ட்டில் ஏ, சி, இ முதல் நம்பர் எடுத்துக்கிறாங்க. அடுத்து ரெண்டு ஈஸ்ட் போட்டுட்டு பி, டி, எஃப் அப்படிங்கிறத எழுதுகிறாங்க. முதல் நம்பரு ஈஸ்ட் ரெண்டாவது அப்படின்னு எழுதலாம். அடுத்தது இருபடி விகிதம், டூப்ளிகேட் ரேஷியோ. ஏஎஸ்டிபியின் இருமடி விகிதம் வந்து இருமடினா ஒன்றும் இல்லை, ஸ்கொயர் வேல்யூ. சாதாரணமாக ஏஎஸ்டிபின்னு எழுதாத A square is to B square அப்படின்னு எழுதலாம். துணை இருபடி விகிதம். துணை இருபடி விகிதம்னா ஒன்றும் இல்லை, நம்ம வந்து ஸ்கொயர் ரூட் ஆஃப் சொல்லுவோம்ல, ஏ ஸ்கொயர் அப்படிங்கிறத ரூட் ஏன்னு எழுதுவோம். Root A is to root B அப்படின்னு சொல்கிறது தான் துணை இருபடி விகிதம் அப்படின்னு சொல்கிறது. இருபடி விகிதம்னா ஸ்கொயர் வேல்யூ. அதே போல் முப்படி விகிதம் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, cube value, A cube is to B cube அப்படி எழுதுறது முப்படி விகிதம். முப்படி துணை விகிதம்னா cube root of A is cube root of B அப்படி எழுதுறது. அடுத்து தலைகீழ் விகிதம், இன்வெர்ஸ் ரேஷியோ. ஏஎஸ்டிபியின் தலைகீழ் விகிதம்னா பி is to ஏ. இது வந்து சில நேரம் கொஸ்டின் கேட்கலாம். ஏஎஸ்டிபியோட தலைகீழ் விகிதம் என்னன்னு கேட்கலாம். நம்ம வந்து ஆப்ஷனில் 1 by A is to 1 by B அப்படி இப்படி குழப்பமான கொடுத்துடலாம். இதுக்கு தலைகீழிங்கிறது அப்படியே ரிவர்ஸில் எழுதணும். ஏ is to பிங்கிறத பி is to ஏன்னு தான் எழுதணும். 1 by A is to 1 by B எல்லாம் கிடையாது, எழுதக்கூடாது.